பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் அவர் நடிச்ச அந்த ஜெயிலர்ல இருந்து இதை பார்க்கும்போது இதுல வந்து அதிகமாகவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் அதை விட இதுல நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அதுவுமே வந்து நிறைய இடத்துல எனக்கு பேசும்போது கூட இதெல்லாம் என் காதுக்கே நார்மலாகவே வருது. ஸோ அதனால நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
ட்ரெய்லர் பார்த்தேன்.
ட்ரெய்லர் பார்த்தோம் ப்ரோ.
அது எப்படி போகுது?
ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன அப்படின்னா எனக்கு ஃபீல் ஆனது லாஸ்ட் அந்த பாஷாவோட லுக், அந்த ஒரு இது இதுல இருக்கு. ஸோ லாஸ்ட்ல அந்த ஒரு ஃப்ரேம்ல கூட அந்த நெகட்டிவ் வரக்கூடிய அந்த ஒரு ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஷால வந்து அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரும்போது அந்த ஃபிளாஷ்பேக்லாம் காமிப்பாங்களா, அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு நான் இதில் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ கூலிங்கிறது வந்து பாஷா எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதை விட நிறைய ஹிட் ஆகும்னு என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே ப்ரோ. லோகேஷ் கனகராஜ் டேரக்டர் ப்ரோ, அவரை பார்த்து
லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலா அவர் எடுக்கிற எல்லா படமுமே ஆல்மோஸ்ட் ஹிட் தான் ஆகுது. ஸோ ஒவ்வொரு படம் எடுக்கிறாருன்னா அந்த ஹிட்டை விட அடுத்த படம் எடுக்கும்போது அடுத்த ஹிட் கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு அவர் மேல இருக்குது. ஸோ லாஸ்ட் எடுத்ததை விட இது அதிகமான ஹிட் கொடுப்பாருன்னு நான் நம்புறோம். ஆமா.
எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் போட படம் சார்.
எக்ஸ்பெக்டேஷன் நீங்க ட்ரைலரை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகாம உங்களோட மைண்ட் செட் உங்களுக்கு எப்படி ரஜினி எல்லா படமும் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி போகணும். நீங்க ஒரு ட்ரைலரை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் போகக்கூடாது. ரஜினியை உங்க மைண்ட்ல வச்சுட்டு போங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்.